சகோதர சகோதரி தமிழர்களே வணக்கம். பட்டிமன்றம். ஆட்சி அமைக்க தமிழர்களின் ஓட்டுக்கள் அறிவில் திறமையான அறிவுடையார்களுக்கா, நடிப்பில் திறமையான நடிகர்களுக்கா? குறள்: எதிர தாக்காக்கும் அறிவினார்க்கு இல்லை அதிர வருவதோர் நோய். விளக்கவுரை: வரப்போவதை முன்னே அறிந்து மக்கள் வாழ்க்கையை காக்க உயர்த்த வல்லவர்கள் அறிவுடையவர்கள். அறிவுடையவர்கள் நடுங்கும்படியாக மக்கள் வாழ்க்கைக்கு வரக்கூடிய துன்பம் ஒன்றும் இல்லை என்றும். வந்ததை ஆராய்ந்து வரப்போவதை முன்னே அறிந்து மக்கள் வாழ்க்கையை காக்க உயர்த்த வல்லவர்கள் அறிவுடையவர்கள். மக்கள் ஒரு மாதத்தில் 2 நாட்களில் 5 மணி நேரம் மனம் மகிழ நடிப்பில் திறமையான நடிகர்களின் சினிமா உதவுகிறது. ஆட்சி அமைக்க தமிழர்களின் ஓட்டுக்கள் அறிவில் திறமையான அறிவுடையார்களுக்கா, நடிப்பில் திறமையான நடிகர்களுக்கா? தமிழர்களின் தீர்ப்பே மகேசன் தீர்ப்பு.